கலந்து கபூல் செய்தருள்வானாக. நாம் கண்விழித்த நேரம் முதல் கண்மூடும் நேரம் வரை கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமாக ஸலவாத்து சொல்வதற்குரிய ஆர்வத்தையும் அவகாசத்தையும் ஏற்படுத்தி தருவானாக. அதன் மூலமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஜியாரத்தை இந்த உலகத்திலும் ஷஃபாஅத்தை மறு உலகத்திலும் நசீபாக்கி அவர்களோடு சொர்க்கத்திற்கும் பாக்கியத்தையும் தந்தருவானாக. வாழும் காலமெல்லாம் கதா இல்லாமல் தொழுகை நிறைவேற்றி மரணிக்கும் நேரத்தில் கலிமா தய்யிபாவோடு மரணிக்கும் பாக்கியத்தை தருவானாக. உலகில் நிலவும் நோய் நொடிகள், வியாதிகள், விபத்துகள், கடன், கண்ணீர் போன்ற கஷ்டங்களிலிருந்து பாதுகாத்து சலாமத்தான முறையில் வாழச் செய்வானாக. கடுமையான கோடை வெயிலின் தாக்கத்திலிருந்து பாதுகாத்தருள்வானாக. அவனுடைய ரஹ்மத் என்னும் மழையை பொழியச் செய்வானாக. கால்நடைகள், தாவரங்கள், பச்சிளம் குழந்தைகளுக்காக அவனுடைய ரஹ்மத் என்னும் மழையை பொதுவாக விசாலமாக பொழியச் செய்வானாக. உலகெங்கும் நிலவக்கூடிய வறுமை, பஞ்சம் மற்றும் பற்றாக்குறையிலிருந்து மனித குலத்தை பாதுகாத்தல் புரிவானாக. மருத்துவமனை செலவுகள், பதட்டங்களை விட்டு பாதுகாப்பானாக. அவன் ஏவி இருக்கிற விஷயங்களை எடுத்து நடப்பதற்கும் விலக்கி வைத்திருப்பு ஒதுங்கி இருப்பதற்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லகத் மன்னல்லாஹு அலல் முஃமினீன இத் பஅஸ ஃபீஹிம் ரசூலன் மின் அன்ஃபுஸிஹிம் யத்லூ அலைஹிம் ஆயாத்திஹி வயுஸக்கீஹிம் வயுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மா வஇன் கானூ மின் கப்லு லஃபீ ضلالின் முபீன். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா முஸ்லிம்களின் மீது பேருபகாரம் புரிந்திருக்கிறான். அவர்களின் நலனில் அக்கறை கொண்டவனாக அவர்களிலிருந்தே ஒரு தூதரையும் அனுப்பியிருக்கிறான். அந்த தூதர் அவனுடைய ஆதாரங்களை, வசனங்களை அவர்களுக்கு ஓதி காட்டுகிறார். அவர்களை தூய்மையானவர்களாக ஆக்குகிறார். அவர்களுக்கு வேதத்தையும் தத்துவத்தையும் கற்றுக் கொடுக்கிறார். இதற்கு முன்பு இந்த வே இந்த வேதமும் தூதரும் வருவதற்கு முன்பு அவர்கள் வழிகேட்டிலேயே இருந்தார்கள் என்று அல்லாஹ் பேசுகிறான். மனிதர்களுக்கு நேர் வழி காட்டுவதற்காக மனித இனத்திலிருந்தே ஒரு தூதரை அல்லாஹ் அனுப்பி வைத்தான். நபிமார்களை அல்லாஹ் சராசரி மனிதர்களாகவே அனுப்பி வைத்திருக்கிறான். இல்லாமல் போனால் மனிதர்களுக்கு பேசுவதற்கு ஒரு வாய்ப்பு, அந்த நபி எங்களுடைய இனத்திலே இல்லை, அவர் மலக்கு, அவர் நினைச்சா சாப்பிடுவார், நினைச்சா பட்டினி இருப்பார், அவருக்கு எல்லாம் சாத்தியம், மனுஷனா இருந்தா தானே தெரியும் என்று பேசுவார்கள். இன்னும் ஒரு படி மேலே போய் இறைவன் மனிதனாக பிறக்க வேண்டும் என்றெல்லாம் பேசுவார்கள். அப்பதானே அவனுக்கு எங்களுடைய கஷ்டமெல்லாம் தெரியும். எனவேதான் நபிமார்களை அல்லாஹு தஆலா சராசரியாக மனித பிறவியிலிருந்தே மனித படைப்பிலிருந்தே பிறக்க செய்தான். ஒரு கட்டத்தில் நபிமார்களை குறை சொன்ன கூட்டத்தினர்கள், திருக்குர்ஆனுடைய வசனம் வருகிறது, நபி என்ன பெரிய ச-, உயர்ந்த இடத்தில் இருக்கிறார் என்பதாக சொல்கிறீர்களே, அவரும் கடை வீதியில் தானே சுற்றி திரிகிறார் அப்படின்னு சொன்னாங்க. யாரை பத்தி? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பத்தி பேசுறாங்க. அவரும் கடை வீதியில தானே இருக்காரு. அப்ப அவருடைய குடும்பம், அவருக்கு உண்டான பசி தாகம், இதை போக்குவதற்கு அவர் முயற்சிக்க வேண்டும். அதனால மனித இனத்திலிருந்தே நபிமார்களை அல்லாஹ் தஆலா பிறக்க செய்தான். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனித இனத்திலிருந்து பிறந்திருப்பதனால் அவர்களை நாம் பின்பற்றுவது எளிது என்ற எண்ணம் நமக்கு வர வேண்டும். அப்படி பின்பற்றுவதில் தான் அல்லாஹ்வும் ரசூலும் சொல்வார்கள், அந்த நபியை பின்பற்றுவதில் தான் உங்களுக்கு வெற்றி இருக்கிறது. அப்ப பின்பற்றுவதற்கு லேசாக ஈஸி ரீச்சபிள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, எளிதிலே அணுகக்கூடிய ஒரு மனிதராக இருக்கணும். சிலரை போய் பார்த்தாலே எப்பவுமே கேட்டு சாத்தி இருக்கும், அவரெல்லாம் இப்ப பார்க்க முடியாதுங்க, அவரெல்லாம் இப்ப பார்க்க முடியாது. எப்ப வந்து பார்க்குறீங்க? இல்லைங்க, அவர் பொது வேலையில தாங்க இருக்காரு, எங்க வேலையை தானே பார்க்கறதுக்கு இருக்காரு. அதெல்லாம் அவர் அதுக்குன்னு உட்கார்ந்து இருக்கும் போது வந்து பார்க்கணும், சும்மா நொய் நொயின்லாம் வராதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் எப்படி அமைத்திருந்தான்? அகில உலகத்திற்கும் தூதர். எப்ப போனாலும் பார்க்கலாம், யார் போனாலும் பார்க்கலாம். இஸ்லாம் ஏற்று இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் அல்ல, ஏற்றுக்கொள்ளாதவர்கள், இவருடைய கொள்கைக்கு நேர்மாறாக அவர்கள் போனால் கூட சிரித்த முகத்தோடு பேசுவார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படி ஒரு சுபாவம். எந்த மனிதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்னாளில் பேசுவார்கள், சய்யிதுல் கௌமி ஹாதிமுஹும், ஒரு மனித குலத்திற்கு பொறுப்புதாரியாக தலைவராக இருப்பதற்கு தகுதி பெற்றவர் யார் என்றால் அவங்களுக்கு பணிவிடை செய்கிறவர் தான். ஆர்டர் போடுறவர் இருக்க முடியாது. ஆர்டர் போடுறவர் என்ன செய்ய முடியாது, அந்த சமுதாயத்தை வழி நடத்த முடியாது. அந்த கூட்டத்திற்கு பணிவிடை செய்யக்கூடியவராக இருக்கணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படித்தான் இருந்தாங்க. தனக்கு கீழே உள்ள சஹாபாக்களுக்கு அவர்கள் பணிவிடை செய்வார்கள். எனவேதான் அவர்கள் இன்றைக்கு புகழின் உச்சத்திலே இருக்கிறார்கள். நான் கட்டளையிட்டு இருக்கிறேன், நான் ஆணையிட்டு இருக்கிறேன் என்று சொன்னவெல்லாம் மண்ணுக்குள்ள போயிட்டாங்க. உலகத்தில் எத்தனையோ பேர் எப்படி நான் உத்தரவிட்டு இருக்கிறேன், நான் ஆணையிட்டு இருக்கிறேன், கட்டளையிட்டு இருக்கிறேன் சொன்னவங்கெல்லாம் மண்ணோட மண்ணா போய் புல்லு முளைஞ்சு போச்சு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தன்மை ஹாதிம், ஹிதுமத்தாக இருப்பார்கள். இங்கே பேச வருகிறது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆன்மீகத்திலும் அரசியலிலும் வழிகாட்டியாக இருந்திருக்கிறார்கள் என்பது மட்டுமல்ல, சிறந்த குடும்ப தலைவராகவும் இருந்திருக்கிறார்கள். பேசுவார்கள், ஹைருக்கும் அஹ்லி ஹை அன ஹைருக்கும் லி அஹ்லி, குடும்பத்தார்களில் ஆக சிறந்த குடும்பஸ்தன் நான் என்று சொல்வார். நான் அரசியலுக்கு வழிகாட்டி, ஆன்மீகத்துக்கு வழிகாட்டி, ஆயிரம் பேருக்கு வழிகாட்டுவேன். ஆனா வீட்டுல நான் வந்து ஆணையிடுவேன், உத்தரவிடுவேன் என்றெல்லாம் இல்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டிலே வந்து வீட்டிலே இருக்கக்கூடிய பெண்களுக்கு அந்த வேலைகளில் உதவி செய்வார்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நடைமுறை, வீட்டுக்கு வந்தாங்கன்னா என்ன செய்வாங்கன்னு கேட்கும் பொழுது பல் துலக்குவாங்கன்னு சொன்னாங்க. வெளியிலிருந்து வீட்டுக்குள்ளே வரும்போது என்ன செய்வாங்க? பல் துலக்கி விட்டு உள்ளே வருவார்கள் என்று சொன்னார்கள். இத்தனைக்கும் நம்மவர்களை போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாயில் துர்வாட்டை துர்வாடை எல்லாம் வராது. கண்ட கண்ட விஷயத்தெல்லாம் யூஸ் பண்ணிட்டு குப்புனு நாடுற மாதிரி எல்லாம் வீட்டுக்கு வரக்கூடிய நம்ம இனத்தை போன்று ரசூலுல்லாஹி இல்லை. பேசினாலே கஸ்தூரி மனம் கமழும். என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆகாத விஷயத்தை வாழ்நாளிலே தொட்டு பார்த்திருக்க மாட்டார்கள். அப்படிப்பட்ட முபாரக்கான நபி வீட்டுக்குள்ள வரும்போது வாய் கொப்பளிச்சுட்டு வருவாங்க. சொல்வார்கள், உங்களுடைய மனைவிமார்களிடத்தில் நீங்கள் பேசுகின்ற பொழுது உங்களுடைய வாயிலிருந்து துர்வாடை வந்து விடுவதை அவர்கள் வெறுப்பார்கள். எனவே நீங்கள் சுத்தமா இருந்தா அவங்கள்ட்ட பேசுங்கன்னு சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க. இப்ப ரெண்டையும் நம்ம ஒப்பிட்டு பார்க்கிறோம். வெளியுலகத்தில் தலைவர்களாக இருக்கிற, வெளியுலகத்தில் மிகச் சிறந்த வழிகாட்டிகளாக இருக்கக்கூடியவர்கள் எத்தனையோ பேர் தன்னுடைய குடும்பத்தில் ஃபெயிலியரா போயிடறாங்க. சாமானியர் முதல் ஜனாதிபதி வரை அனைவரையும் திக்குமுக்காட செய்யக்கூடிய பிரச்சனை குடும்ப வாழ்க்கை. வெளியில எத்தனையோ பேருக்கு புத்தி சொல்லக்கூடியவர்கள் குடும்பத்துல வழிகாட்ட முடியாம தவிக்கிறாங்க. வெளியில அவங்க வந்து மேன் பவர் அப்படின்னு சொல்லுவாங்க, மனித குலத்திற்கு வழிகாட்டி. அவர்கிட்ட போய் அஞ்சு நிமிஷம் உட்கார்ந்தா போதுமையா, பிசினஸுக்கு ஆயிரம் ஐடியா சொல்லுவார். வீட்டுக்குள்ள அடிச்சுட்டு நாருவார். வீட்டுக்குள்ள சரியான ஒரு புரிந்து கொள்ளுதல் இல்லை, ஒரு விட்டு கொடுக்கக்கூடிய புரியுணர்வு கிடையாது. இதுவெல்லாம் இவர்கள் இரண்டையும் தனித்தனியாக பார்த்ததினால், குடும்பம் வேறு உலகம் வேறு என்று பார்த்ததினால் அவர்கள் வெற்றி பெற முடியாமல் போய்விட்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குடும்பம், அரசியல், ஆன்மீகம் அத்தனையும் சேர்த்து பார்த்தார்கள். எல்லாத்திலும் பெஸ்ட் அண்ட் ஃபர்ஸ்டாக இருந்தார். யாரும் குறை சொல்ல முடியல.
யாராவது சொல்ல சொல்லுங்க, எல்லா வகையிலும் நாங்கள் சரியாக இருக்கிறோம் சொல்ல முடியாது. ஏன் உலகத்திலேயே பழமொழி சொல்கிறார்கள் இல்லையா, வாத்தியார் புள்ள மக்கு. என்ன சொல்லுவான்? ஏயா வாத்தியார் புள்ள மக்கு? அவர் ஊருக்கு சொல்லுவாரு, வீட்டுக்கு சொல்ல மாட்டார். ஊருக்கு சொல்லுவாரு. ஏன்னா ஊர்ல சம்பளம் வாங்குறதுனால அங்கே அவர் கரிசனமாக பேசுவார், வீட்டுல அந்த கரிசனம் கிடையாது. அதே மாதிரி டாக்டர் பிள்ளை சீக்காளின்னு சொல்லுவாங்க. ஏன்? அவருடைய அந்த தன்மைகள் வீட்டில் எடுபடுவதில்லை. இதுவெல்லாம் மனித குலத்தின் தோல்விகளை காட்டுகிறது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர. அல்லாஹ் இங்கே நபியை பற்றி சொல்லுகின்ற பொழுது ரசூலம் மின் அன்ஃபுசிஹிம், உங்களிலிருந்துதான் ஒரு நபியை நாங்கள் உருவாக்கினோம். உங்களை போன்றே சாப்பிடுவார், உங்களை போன்றே நீர் அருந்துவார், உங்களை போன்ற வாழ்க்கையின் எல்லா விஷயங்களிலும் ஈடுபடுவார். ஆனால் அவருடைய வாழ்க்கையில் உங்களுக்கு உதாரணம் இருக்கிறது, வழிகாட்டுதல் இருக்கிறதுன்னு சொல்லி சொல்லுவோம். இப்ப நாம யோசிக்கணும், சஹாபாக்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அப்படியே டிட்டோ பின்பற்றினார்கள், ஒரு அடி பிசகாமல் பின்பற்றினார்கள். எத்தனை விஷயங்களை நாம கேள்விப்படுறோம். நடந்து சென்று கொண்டிருக்கும் பொழுது ஒரு இடத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெதுவாக நடந்திருப்பார்கள். அந்த இடத்துக்கு போனால் சஹாபாக்கள் மெதுவாக நடப்பாங்க. காரணம் தான் கேட்கல, ரசூலுல்லாஹ் அங்க மெதுவாக நடந்தாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்தெந்த இடங்களில் என்ன செய்தார்களோ அதை அப்படியே பின்பற்றினார்கள். எனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆன்மீகத்திலும் குடும்பத்திலும் தலைவராக சிறந்து விளங்கியதை போன்று சஹாபாக்களும் சிறந்து விளங்கினார். அதனால அவங்களுடைய வாழ்க்கையில் தோல்விகள் வந்ததில்லை, பிரிவினைகள் வந்ததில்லை. இன்றைக்கு நாம் பிரித்து பார்ப்பதினால் திருமணம் முடித்து மாதங்கள் வருடங்கள் எல்லாம் இல்லை, வாரங்களில் பிரிவினை ஏற்படுகிறது. சில வாரங்கள், எத்தனை நாளுங்க கல்யாணம் முடிச்சு வாழ்ந்தாங்க? சும்மா பத்து நாள். என்ன ஆச்சு? அது வேற இது வேற, பிரிந்து போய்விட்டார்கள். நவுது பில்லாஹி மின்ஹா. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். குடும்பத்தின் இயலில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி வாழச் சொன்னார்களோ அப்படி வாழ்ந்திருந்தால் இந்த பிரிவினை வரப்போவது கிடையாது. தன்னுடைய மனைவியை செல்ல பெயர் சொல்லி கூப்பிட்டுருக்காங்க ரசூலுல்லாஹ். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை சின்ன பெண்ணே, சிவந்த பெண்ணே என்றெல்லாம் அழைத்திருக்கிறார்கள். செல்ல பேர் கூப்பிட்டு பாருங்க, வீட்டில் எப்படி பிரிய வரும். நம்ம கூப்பிடுற பேரே வேற மாதிரி இருக்கும். வீட்டில் வளர்க்குற ஆடு மாடுகளை கூப்பிடுற மாதிரி, வீட்டில் வளர்க்குற பிராணிகளை கூப்பிடுற மாதிரி. இன்னைக்கு உலகத்துல சிறந்த வார்த்தை என்ன தெரியுமா மனைவியை கூப்பிடுறதுக்கு? ஏய், என்னங்க வார்த்தை இது?
எப்படி உள்ளத்தில் ஒற்றுமை வரும்? எப்படி அங்கே உள்ளங்கள் ஒன்றுபட்டு போகும்? என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய மனைவிமார்கள் சமைக்கின்ற பொழுது மாவு பிசைந்து கொடுத்திருக்கிறார்கள். சொல்லுகிறார்கள், இன்றைய சூழ்நிலையில் இரவு பனிரெண்டு மணி ஒரு மணி நான் எப்ப வந்தாலும் எனக்கு சமையல் சூடா இருக்கணும், இல்லாட்டி அடுத்த நாள் சண்டை, பெரிய பெரிய பிரச்சனைகள் எங்கெல்லாம் போகிறது. ஒற்றை வார்த்தையில் சொல்லி முடிக்கிறான், என்னை அவள் மதிக்கவில்லை. நீங்க என்ன நபியா? எப்படி சொல்லுகிறது மார்க்கம் தெரியுமா? மனைவிக்கு சமைத்து கொடுப்பது, மனைவிக்கு துவைத்த சுத்தமான ஆடைகளை கொடுப்பது உங்கள் மீது பொறுப்பு என்று மார்க்கம் சொல்லுகிறது. துவைக்க சொல்றதுக்கு கூட உரிமை இல்லை நமக்கு, துவைக்க சொல்றதுக்கு உரிமை இல்லை. மார்க்கம் சொல்லுகிறது, அவர்களுக்கு சுத்தமான ஆடைகளை கொடுப்பது, அவர்களுக்கு உணவை புகட்டுவது, சொல்ல போனால் ஊட்டி விடுவது சதக்கா என்று மார்க்கம் சொல்லுகிறது. இங்கே மிரட்டுறதுக்கு தானே மார்க்கம் நினைச்சிருக்கிறோம். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சாமானியராக இருந்து கொண்டு மனிதனாக வாழ்ந்து கொண்டு மனித குலத்திற்கு வழிகாட்டியாக வாழ்ந்தார்களோ, சஹாபாக்கள் அவர்களை பின்பற்றி வெற்றி கொண்டார்களோ, அந்த வாழ்க்கையில் வெற்றி இருக்கிறது. ஒரே ஒரு விஷயம், அவர்களை பின்பற்றுவது, பின்பற்றுவது எத்தபிஊன, அவர்களை பின்பற்றுவதில் தான் வெற்றி இருக்கிறது என்று அல்லாஹ்வும் சொல்லுகிறான், ரசூலும் சொல்லுகிறார்கள். அல்லாஹ் நமக்கு நசீபாக்குவானாக. நம்முடைய குடும்ப வாழ்க்கையிலும் நம்முடைய பொது வாழ்க்கையிலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போன்று சாதா சீதாவாக வாழ்ந்து அல்லாஹ்வின் பொருத்தத்தை இம்மையிலும் பெருமையிலும் பொரு மறுமையிலும் பெறுவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி.